போஸ்ட் ப்ரெக்னன்சிக்கு அப்புறம் இன்டர்கோர்ஸ் எப்போ வந்து அவங்க வந்து பண்ணலாம்?
யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா ஒரு நார்மல் டெலிவரி ஆனவங்களுக்கு கீழே தையல் இருக்கும் பட்சத்தில் அந்த தையல் ஆடுறதுக்கு ஒரு 2லேருந்து 3 வாரம் வரைக்கும் எடுக்கும். ஸோ அவங்க எப்போ கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுறாங்க, பெயின்ஃபுல்லாக இல்லை கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுறாங்களோ அப்போ இருந்தே இருக்கலாம் தாராளமாக.
மேம், இந்த கழுத பால் கொடுக்கலாம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க.
ஒரு பிறந்த குழந்தைக்கு தாய்ப்பால் மட்டுமே சிறந்தது. நம்ம மனுஷங்க மட்டும்தான் கவுஸ் மில்க் கொடுக்கறது, பஃபலோஸ் மில்க் கொடுக்கறது, ஒட்டகப்பால் கொடுக்கறது, கழுதப்பால் கொடுக்கறதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணுறோம்.
ஒட்டக மில்க்கு பால்.
ஆய்வுகள் என்ன சொல்லுது அப்படின்னா, கழுதப்பால் கொடுக்கும்போது நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வருது அப்படின்றது.
இப்போ மென்ஸ்ட்ரல் சைக்கிள் இருக்குல்ல, மாதவிடாய், அது வந்து பார்த்தீங்கன்னா உடனே வந்துருமா இல்லை எப்போ வரும்?
தாய்ப்பால் கொடுக்குறவங்களுக்கு நிறைய நேரங்களில் ஒரு 3-4 மாதம் கழித்து வரலாம். ஒரு சிலருக்கு ஒரு வருஷம் கழித்து கூட வர்றது உண்டு. தாய்ப்பால் கொடுக்காம இருக்கிறவங்களுக்கு அடுத்த சைக்கிளே வந்துடும். நிறைய பேர் அட்ரஸே பண்ணுறது இல்லை, அதை வெளியில் கூட சொல்கிறது இல்லை. இருமுனா வந்து யூரின் லீக் ஆயிடுது, தும்முனா லீக் ஆகுது, சிரிச்சா லீக் ஆகுது, மாடிப்படி ஏறி இறங்கினா லீக் ஆகுது, அப்புறம் கண்ட்ரோல் இல்லாமல் வந்து கேஸ் ரிலீஸ் ஆகிறது. இந்த பிரச்சனைகள்லாம் வந்து அடியில் இருக்கிற அந்த பெல்விக் ஃப்ளோர் மசில் வீக்னஸை நம்ம சரி செய்யாதது தான் பின்னாடி இந்த பிரச்சனைகளாக வர்றது.
இப்போ வந்து ஒரு மெடிக்கேஷனில் இருக்கக்கூடிய ஒரு மதர் அவங்க வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக பிரெஸ்ட் ஃபீட் பண்ணலாமா?
இப்போ வந்து என்ன டைப் ஆஃப் மெடிகேஷன்ஸ் எடுக்கிறாங்க, ஃபார் எக்ஸாம்பிள் தைராய்டுக்காக மாத்திரை சாப்பிட்றாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க தாராளமாக பிரெஸ்ட் ஃபீட் பண்ணிக்கலாம். அண்ட் வந்து இப்போ வலிப்பு நோய் இருக்கும், அவங்களுக்கு வந்து நம்ம போஸ்ட் நேட்டலாக நியூரோ ஃபிசிஷியன் நரம்பு சம்மந்தமாக பார்க்குற டாக்டர் கிட்ட ஒரு ஒப்பீனியன் வாங்கிக்கலாம். ஒப்பீனியன் வாங்கிட்டு இப்போ ட்ரக்ஸ் ஏதாவது மாற்றணுமா, ப்ரெக்னென்சியில் சில மாத்திரைகள் சாப்பிடலாம், பால் கொடுக்கும்போது சில மாத்திரைகள் சாப்பிடக்கூடாதுன்னு இருக்குது. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்கக்கிட்ட ஒப்பீனியன் வாங்கிட்டு நம்ம மாத்திரை கொடுத்துக்கலாம். சில நேரம் சொல்லுவாங்க, இந்த மாத்திரை போட்டுட்டு ஒரு 4 ஹவர்ஸ் கழித்து நம்ம பிரெஸ்ட் ஃபீட் பண்ணலாம், அந்த மாதிரி ஒப்பீனியன்லாம் கூட வந்திருக்கு. சில பேர் வந்து மனநல வியாதியோட கூட ப்ரெக்னெண்ட்டாக இருந்திருக்காங்க, சிசோஃப்ரீனியாவோட, பைப்போலார் டிசார்டரோட. அவங்க வந்து ஆன்டி சைக்காட்டிக் மெடிகேஷன் மனநலம் சார்ந்ததுக்கு வைத்தியம் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ அவங்க பால் கொடுக்கும்போது குழந்தைக்கு இதே மாதிரி தான் நம்ம வந்து டெலிவரி ஆனதுக்கப்புறம் மனநல மருத்துவர்கிட்ட கேட்டுட்டு இந்த மாத்திரையெல்லாம் கொடுக்கும்போது பாப்பாவுக்கு பால் கொடுக்கலாமா, இல்லை இவ்வளோ மணி நேரம், அவங்களும் சொல்லுவாங்க இத்தனை மணி நேரம் கழித்து நீங்கள் கொடுக்கலாம், இல்லைன்னா அந்த சாப்பிட்டதுக்கப்புறம் பிரெஸ்ட் மில்கை எக்ஸ்பிரஸ் பண்ணிவிட்டு அடுத்து வர்றதை நீங்கள் கொடுக்கலாம், அந்த மாதிரி சில ஒப்பீனியன்லாம் கொடுப்பாங்க. ஸோ அந்த டிபார்ட்மெண்ட் சார்ந்த ஸ்பெஷலிஸ்ட்டை கன்சல்ட் பண்ணிவிட்டு நம்ம பிரெஸ்ட் ஃபீடிங் கொடுக்கலாம் தாராளமாக.
ஓகே. ஸோ இப்போது போஸ்ட் ப்ரெக்னன்சிக்கு அப்புறம் இன்டர்கோர்ஸ் எப்போ வந்து அவங்க வந்து பண்ணலாம்?
யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா ஒரு நார்மல் டெலிவரி ஆனவங்களுக்கு கீழே தையல் இருக்கும் பட்சத்தில் அந்த தையல் ஆடுறதுக்கு ஒரு 2லேருந்து 3 வாரம் வரைக்கும் எடுக்கும். ஸோ அவங்க எப்போ கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுறாங்க, பெயின்ஃபுல்லாக இல்லை கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுறாங்களோ அப்போ இருந்தே இருக்கலாம் தாராளமாக.
ஓகே. இப்போ வந்து sleep pattern for both the mom அந்த சைல்டு, அதை பற்றி நம்ம பேசணும். ஏன்னா இந்த குழந்தையா இருக்கட்டும், குழந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்லீப் பேட்டர்ன் இருக்கும், மாமுக்கு ஒரு ஸ்லீப் பேட்டர்ன் இருக்கும். அது எப்படி அவங்க வந்து ரெண்டு பேருமே அதை இணைந்து ஒரு நல்லபடியான ஒரு ஆரோக்கியமான ஒரு ஸ்லீப்பு, நல்லபடியான ஆரோக்கியமான ஒரு தூக்கம் அவங்க ரெண்டு பேருக்குமே எப்படி வந்து கொண்டு போகிறது, அது எப்படி ஐடியலாக பண்ண முடியும்?
ஸோ இந்த இடத்துல தான் நமக்கு ஃபேமிலியோட சப்போர்ட் மெயினாக தேவைப்படுது.
ஏன்னா இப்போ நைட்டு 10 மணிலேருந்து 4 மணி வரைக்கும் ஒரு குழந்தை வந்து கொஞ்சம் ஆக்டிவாகவே தான் இருக்கும். பகலில் நம்மலாம் ஆக்டிவாக இருக்கிற மாதிரி அந்த குழந்தை ஆக்டிவாக இருக்கும். இதுதான் யூஷுவல் ரொட்டீன். ஒரு 6 மந்த்ஸ் வரைக்கும் எக்ஸ்க்ளூசிவாக தாய்ப்பால் ஊட்டும், தாய்ப்பால் கிடைக்கும் குழந்தைங்களுக்கு நார்மலாக இருக்கக்கூடிய ஒரு பிஹேவியர். ஸோ பகலில் வந்து குழந்தை தூங்குது இல்லையா, அந்த டைமில் அம்மாவை தூங்க சொல்லலாம். நைட் டைமில் மற்ற பிரெஸ்ட் ஃபீடிங்க்கு மட்டும் அவங்கள எழுப்பிட்டு மற்ற டைமில் ஃபேமிலி சப்போர்ட் கொடுத்தா இந்த தூக்கமின்மை, மன அழுத்தம் அம்மாவுக்கு வர்றதெல்லாம் நம்ம ஓரளவுக்கு குறைக்க முடியும்.
ஸோ அப்போ வந்து இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியான ஒரு என்வாயர்மெண்ட், அதாவது அம்மாக்கு அந்த தாய்க்கும் சேய்க்கும் ரெண்டு பேருக்குமே ஏற்ற மாதிரி ஒரு அழகான ஒரு என்வாயர்மெண்ட்டை கிரியேட் பண்ணாலே அது வந்து நல்லபடியாக ஆரோக்கியமாக இருக்கும்னு நீங்கள் சொல்கிறீங்க.
கண்டிப்பாக, நிச்சயமாக.
மேம், இந்த கழுதை பால் கொடுக்கலாம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. கொடுத்தா ஏதோ குரல்லாம் நல்லா வரும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதான் உண்மையா இல்லை கொடுக்கலாமா, அட்வைசபிளா இல்லையா, அதை பற்றி சொல்லுங்கள்.
ஒரு பிறந்த குழந்தைக்கு தாய்ப்பால் மட்டுமே சிறந்தது. நம்ம மனுஷங்க மட்டும்தான் கவுஸ் மில்க் கொடுக்கறது, பஃபலோஸ் மில்க் கொடுக்கறது, ஒட்டகப்பால் கொடுக்கறது, கழுதைப்பால் கொடுக்கறதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணுறோம்.
ஒட்டக மில்க்கு பால்.
ஆய்வுகள் என்ன சொல்லுது அப்படின்னா, கழுதைப்பால் கொடுக்கும்போது நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வருது அப்படின்றது. ஸோ இந்த குரல் வளம்னா நல்லா வருதுன்னா அது ஜெனட்டிக்காக வரும், இல்லைன்னா அப்புறம் நம்ம வளர்த்துக்கலாம். அதனால் தாய்ப்பால் மட்டுமே கொடுப்பது சிறந்தது.
மேம், இப்போ எக்ஸசைஸ், அதாவது உடற்பயிற்சி அப்படிங்கிறது போஸ்ட் ப்ரெக்னன்சி ரொம்ப முக்கியமா, அண்ட் அது என்ன மாதிரி பண்ணணும்?
அஃப்கோர்ஸ் உடற்பயிற்சி செய்வது முக்கியம். ஆனால் எவ்வளோ சீக்கிரம் ஆரம்பிக்கணும் அப்படின்றது மோட் ஆஃப் டெலிவரியை பொறுத்தது. அவங்களுக்கு நார்மல் டெலிவரி ஆயிருக்கா இல்லை சிசேரியன் ஆயிருக்கா அப்படின்றத பொறுத்தது. ஸோ ஒரு நார்மல் டெலிவரி ஆனவங்க வந்து இனிஷியலாக நடக்க ஆரம்பிக்கலாம். நடக்க ஆரம்பிக்கிறது எப்போ அவங்க கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுறாங்களோ அப்போ இருந்தே அவங்க நடக்க ஆரம்பிக்கலாம். 6 வாரத்துக்கு அப்புறம் நம்ம மெயினாக வந்து கான்சென்ட்ரேட் பண்ண வேண்டியது வயிறு, அப்டாமினல் மசில்ஸ், கீழே அடியில் அதை வந்து பெல்விக் ஃப்ளோர் மசில்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இது ரெண்டையும் கான்சென்ட்ரேட் பண்ணி தான் நம்ம எக்ஸசைஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். மோஸ்ட் காமனாக நாங்கள் வெஜைனல் டெலிவரி ஆனவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறது கெகல்ஸ் எக்ஸசைஸ். கெகல்ஸ் எக்ஸசைஸ்ன்றது இம்மீடியட்டாக டெலிவரி ஆனதுக்கப்புறமே நம்ம பண்ண ஆரம்பிக்கலாம். அப்டாமினல் மசிலை ஸ்ட்ரென்தன் பண்ணுற எக்ஸசைஸ் மட்டும் நம்ம ஒரு 6 வாரம் கழித்து பண்ணுற மாதிரி இருக்கும். சிசேரியன் ஆனவங்களுக்கும் அதே தான், அப்டாமினல் மசில்ஸ் நம்ம எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு 6 வாரங்கள் ரெஸ்ட் கொடுக்கலாம். அண்ட் கெகல்ஸ் எக்ஸசைஸ் பற்றி சொல்லணும் அப்படின்னா ரொம்ப ஈஸியான ஒரு எக்ஸசைஸு. யூரின் பாஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது பாதியில் நம்ம அதை கண்ட்ரோல் பண்ணணும்னா அந்த ஒரு ஏரியாவை நம்ம டைட் பண்ணி உள்ளே இழுப்போம். அதை நம்ம டைட் பண்ணுறதுக்கு பண்ணணும். படுத்துட்டு ஃப்ளாட்டாக கீழே படுத்துட்டு கையை சைடில் வச்சுட்டு முட்டி மடக்கி படுத்துக்க வேண்டியது தான். ஸோ படுத்துட்டு அந்த ஏரியாவை டைட் பண்ணி உள்ளே இழுக்கிறீங்க. உள்ளே இழுக்கிறது ஒரு 3 செகண்ட்ஸ் உள்ளே, அதுக்கப்புறம் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு 3 செகண்ட்ஸ். இதே மாதிரி ஒரு 10 டைம்ஸ் பண்ணணும். இதை மாதிரி 3 சிட்டிங் பண்ணலாம். காலையில் ஒரு தடவை, மத்தியானம் ஒரு தடவை, நைட் ஒரு தடவை. அப்படி பண்ணோம் அப்படின்னா நிறைய நேரங்களில் நீங்கள் கேள்விப்பட்டிருந்திருப்பீங்க, நிறைய பேர் அட்ரஸே பண்ணுறதில்ல, அதை வெளியில் கூட சொல்கிறதில்ல. இருமுனா வந்து யூரின் லீக் ஆயிடுது, தும்முனா லீக் ஆகுது, சிரிச்சா லீக் ஆகுது, மாடிப்படி ஏறி இறங்குனா லீக் ஆகுது, அப்புறம் கண்ட்ரோல் இல்லாமல் வந்து கேஸ் ரிலீஸ் ஆகிறது, இந்த பிரச்சனைகள்லாம் வந்து அடியில் இருக்கிற அந்த பெல்விக் ஃப்ளோர் மசில் வீக்னஸை நம்ம சரி செய்யாதது தான் பின்னாடி இந்த பிரச்சனைகளாக வர்றது. இன்னொரு பிரச்சனை வெயிட். ஸோ வெயிட்டையும் ஆப்டிமலாக நம்ம மெயின்டைன் பண்ணுறது. வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் இனிஷியலாக ஒரு 50 கேஜில் வந்து அவங்க ப்ரெக்னன்சியை ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னா டெலிவரி டைமில் ஒரு 65ல் இருப்பாங்க. போஸ்ட் நேட்டலாக வந்து அவங்கள நல்லா கவனிக்கிறதுன்ற பேரில் அவங்கள வந்து ஒரு அப்படியே உட்கார வச்சு சாப்பாடை ஊட்டி அப்படியே ஒரு 75 கிட்ட கொண்டு வந்துடுவாங்க. இவங்க அதுக்கப்புறம் அந்த குழந்தைய வளர்க்குறேன் அப்படின்னு அந்த 75 to 80ல் மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ என்ன ஆகும் அப்படின்னா நம்ம பாடி வெயிட் இன்க்ரீஸ் ஆக ஆக தசைகளோட வந்து அளவு குவான்டிட்டி வந்து குறைஞ்சி ஃபேட்டோட குவான்டிட்டி அதிகமாகுது. ஸோ அதனால அந்த ஏரியா வீக் ஆகிறதுக்கு அதுவும் ஒரு காரணமாக இருக்கிறது. ஸோ கெகல்ஸ் எக்ஸசைஸ் பண்ணணும், அப்டாமன் எக்ஸசைஸ் பண்ண போகிறோம், வாக்கிங்லாம் பண்ணுறோம், அது போக வெயிட்டையும் குறைக்கணும். ஸோ வெயிட்டை குறைக்கிறதுக்கு டயட்டு பண்ணணும் அப்படின்னு நம்ம சொல்லலை, ஹெல்த்தியான டயட்டை எடுத்துட்டு ஒர்க் அவுட் பண்ணுறது தான் வந்து வெயிட்டை வந்து நம்ம மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஆப்டிமலான ஒரு வழி. இன்னொரு ஒரு ஈஸியான வழி அப்படின்னா பிரெஸ்ட் ஃபீடிங். பிரெஸ்ட் ஃபீடிங் பண்ண பண்ண வெயிட் குறையும். ஸோ அதையும் நீங்கள் வந்து தொடர்ந்து 2 இயர்ஸ் வரைக்கும் கூட நீங்கள் பிரெஸ்ட் ஃபீட் பண்ணலாம்.
மேம், இப்போ மென்ஸ்ட்ரல் சைக்கிள் இருக்குல்ல, மாதவிடாய், அது வந்து பார்த்தீங்கன்னா உடனே வந்துருமா, இல்லை எப்போ வரும், அது எப்போ வந்தால் கரெக்டாக இருக்கும்? அதாவது ஆஃப்டர் ப்ரெக்னன்சி.
அது ஒவ்வொருத்தரோட உடம்பு வாக பொறுத்தது. இன்னொன்று அவங்க தாய்ப்பால் கொடுக்குறாங்களா அப்படின்றதையும் பொறுத்தது. தாய்ப்பால் கொடுக்குறவங்களுக்கு நிறைய நேரங்களில் ஒரு 3-4 மாதம் கழித்து வரலாம். ஒரு சிலருக்கு ஒரு வருஷம் கழித்து கூட வர்றது உண்டு. தாய்ப்பால் கொடுக்காம இருக்கிறவங்களுக்கு அடுத்த சைக்கிளே வந்துடும். டெலிவரி ஆகி 1 மந்த் பீரியட்லேயே 42 டேஸ் வரைக்கும் நார்மல் சைக்கிள், அதுக்கு அடுத்த சைக்கிள் உடனே வந்துடும். ஸோ நிறைய பேரோட எண்ணங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு பீரியட்ஸ் வரல அப்படின்னா நான் ப்ரெக்னென்ட் ஆக மாட்டேன் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் இருக்குது. அப்படி கிடையாது. ஃபஸ்ட்டு 6 மாதம் நீங்கள் எக்ஸ்க்ளூசிவாக பாப்பாவுக்கு உங்கள் பால் மட்டும்தான் கொடுக்குறீங்க. பகலில் 8லேருந்து 10 தடவை பால் கொடுக்குறீங்க, நைட்டு எழுப்பி ஒரு 2 தடவையாவது பால் கொடுக்குறீங்க. உங்களுக்கு இன்னும் மாதவிடாய் வரவே இல்லை அப்படின்ற பட்சத்தில் அந்த ஃபஸ்ட்டு 6 மாதம் உங்களுக்கு சேஃபு. நான் சொன்ன இந்த 3 இருக்கணும். பீரியட்ஸே வந்திருக்கக்கூடாது உங்களுக்கு. எக்ஸ்க்ளூசிவாக நீங்கள் பிரெஸ்ட் ஃபீட் பண்ணணும். பகலில் 8லேருந்து 10 தடவை பிரெஸ்ட் ஃபீட் பண்ணியிருக்கணும். நைட்டில் அட்லீஸ்ட் 2 தடவை ஃபீட் பண்ணியிருக்கணும். இது அந்த ஃபஸ்ட்டு 6 மந்த்ஸ்க்கு சேஃப். அதுக்கப்புறம் உங்களுக்கு பீரியட்ஸ் வந்தாலும் வரவில்லை என்றாலும் அது அன்சேஃப் தான். நீங்கள் எப்போ வேணாலும் மாதவிடாய் வராமையே அடுத்தது ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம்.
ஓ, அப்படியும்.
ஆமாம்,
ஓகே. ஸோ மாதவிடாய் வராமலே அவங்க அடுத்த ப்ரெக்னன்சியும் ஆகலாம்.
ஆகலாம்.
ஓகே மேம், இப்போ இந்த ஸ்கீம்ஸ் பற்றி பேசி ஆகணும் மேம். ப்ரெக்னன்சியை பொறுத்த வரைக்கும் இந்த போஸ்ட் பார்ட்டம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அஃப்கோர்ஸ் எல்லாருக்குமே வந்து சில விஷயங்கள் தெரியும், சில விஷயங்கள் தெரியாது. என்னென்ன மாதிரி ஸ்கீம்ஸ்லாம் இருக்குது post pregnancy?
So post pregnancy வந்து தனியாக ஸ்கீமுன்னு கிடையாது. இப்போ ஆன்டினேட்டல் பீரியட்லேயே இருக்கு இல்லையா, முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு திட்டம்.
ஆமாம்.
அது போக ஐசிடிஎஸ்லேருந்து சப்போர்ட்ஸ் வருது. ஜேஎஸ்ஒய் ஜேஎஸ்எஸ்கே எல்லாமே வந்து டெலிவரிக்கு அப்புறம் நம்ம கொடுக்குற ஒன்று தான். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம முத்துலட்சுமி ரெட்டியை பார்த்தோம் அப்படின்னா இது வந்து மெயின் பர்பஸ் இன்ஸ்டிடியூஷனல் டெலிவரி. அதாவது ஒரு நல்ல ஒரு ஹாஸ்பிட்டலில் சேஃபான ஒரு டெலிவரி பார்த்துக்கணும், அது ப்ரொமோட் பண்ணுறதுக்காக மட்டுமேன்னு கொண்டு வந்த ஸ்கீம் தான் இது. இப்போ அது வந்து டெலிவரி ஆனதுக்கப்புறம் அதை அப்படியே விட்டுற முடியாது இல்லையா? குழந்தையோட நலனையும் நம்ம பார்க்கணும். அப்படின்றதுனால குழந்தைக்கு ஒழுங்காக தடுப்பூசி போடுறாங்களா, டெலிவரி ஆனோடனே விட்டுருவாங்க அப்படியே. ஸோ அந்த தடுப்பூசியையும் இப்போ ஒரு பாயிண்ட்டாக வச்சுருக்காங்க. ஸோ அந்த 3 ஃபஸ்ட்டு போட வேண்டிய pentavalent, rota virus, oral polio 3 dose போட்டு முடிச்சதுக்கப்புறம் ஒரு அமௌண்ட் போடுறாங்க 4th month after delivery. திரும்ப 9 மந்த்ஸ் வரைக்கும் வேக்சினேஷன் இருக்குது. ஸோ அந்த 9 மந்த்ஸ் ஒரு தடுப்பூசி போட்டதுக்கப்புறம் தான் கடைசியாக வர வேண்டிய தவணை அவங்களுக்கு கிடைக்கிது. ஸோ இதன் மூலமாக என்னென்னா நம்ம குழந்தைக்கு ஒழுங்காக அவங்க தடுப்பூசி போட்டுடுறாங்க அப்படின்றத நம்ம என்ஷூர் பண்ண முடியும். இது போக அம்மாவுக்கு ஊட்டச்சத்து, ஃபேமிலி பேக்ரவுண்ட் நமக்கு எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியாது. அவங்களுக்கு ஒழுங்கான ஊட்டச்சத்து உள்ள ஆகாரங்கள்லாம் கூட இருக்கிறவங்க கொடுக்குறாங்களா அப்படின்றது நமக்கு தெரியாது. அதனால ICDS centre மூலமாக சத்து மாவு பேக்கெட் எப்படி வந்து ப்ரெக்னன்சி கன்ஃபார்ம் ஆகி 3 மாசத்துல இருந்து கொடுக்குறாங்க இல்லையா, அது அப்படியே வந்து டெலிவரி ஆனதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு 6 மந்த்ஸ்க்கு அது கண்டினியூ ஆகும். நம்ம ஃபஸ்ட்டு 6 மாதம் தானே எக்ஸ்க்ளூசிவ் பிரெஸ்ட் ஃபீடிங் நம்ம சொல்கிறோம் இல்லையா, அந்த ஃபஸ்ட்டு 6 மாதத்துக்கு ஒரு மாதத்துக்கு 8 பேக்கெட்டு ICDS சென்டர்லேருந்து கொடுக்குறாங்க. ஸோ டெய்லி அவங்க அந்த சத்து மாவு உருண்டை அவங்க எடுக்கிறதுனால அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா தேவையான ப்ரோட்டீன் அவங்க ஃபுட்டில் எடுக்காட்டியும் இந்த சப்ளிமெண்ட்டில் அவங்களுக்கு கிடைக்கிது. இது போக வந்து JSY அப்படின்றது ஜனனி சுரக்ஷ யோஜனா. இந்த ஸ்கீமில் என்னென்னா ஹாஸ்பிட்டலில் வந்து டெலிவரி பார்க்குறவங்களுக்கு 600 ருபீஸ் வந்து கவர்மெண்ட்லேருந்து பணம் கொடுக்குறாங்க. அது அவங்க அக்கௌண்ட்டுக்கே போய் சேர்ந்துடும். இன்னொன்று JSSK. JSSK அப்படின்னா ஃப்ரீ டிரான்ஸ்போர்ட்டேஷன். ஹாஸ்பிட்டலில் அவங்க தங்கும்போது அவங்களுக்கு ஃப்ரீயாக ஃபுட்டு கொடுக்குறது, நார்மல் டெலிவரினா 2 டேஸ்க்கு, சிசேரியன்னா இத்தனை நாட்களுக்குன்னு அவங்க கணக்கு வச்சுருக்காங்க. ஸோ அத்தனை நாளைக்கு ஃப்ரீ ஃபுட், ஃப்ரீயாக மெடிகேஷன்ஸ் அண்ட் திரும்ப வீட்டுக்கு போகும்போது அந்த 102 வெஹிக்கிளில் அழகாக அப்படியே டிரான்ஸ்போர்ட் பண்ணி வீட்டில் கொண்டு போய் விடுறது. ஸோ இந்த மாதிரி ஸ்கீம்ஸ்னால healthy mother and healthy baby உண்டாக்க முடியும்.
Okay, super. So கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேக்சின் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம்னு சொல்கிறாங்க மேம். இந்த வேக்சின்ஸ் வந்து என்னென்ன மாதிரி விஷயங்களை வந்து நம்ம ஆக்சுவலி எடுத்தாகணும்? இப்போ நீங்கள் சொன்னீங்க தெரியுமா, 6 மாதத்தில் ஃபஸ்ட்டு 3, அதுக்கப்புறம் அந்த மாதிரி தவணை கொடுக்குறாங்க. ஸோ இதை கவர் பண்ணிட்டாலே போதும் வேக்சின்ஸ்.
போதும் போதும் போதும்.
ஓகே,
அதாவது சில வியாதிகள் ப்ரிவெண்ட் பண்ண முடியும். இதால் சீரியஸாக பாப்பாவுக்கு பிரச்சனை வரும். பட் இந்த வேக்சின் போடுறதுனால அந்த பாப்பாவை வந்து அந்த பிரச்சனைகளிலிருந்து நம்ம காப்பாற்ற முடியும் என்ற எல்லாமே வந்து கவர்மெண்ட் ஸ்கீமில் கவர் ஆயிடுச்சு.
வருமுன் காப்பது நலம். சூப்பர். ஸோ அதுதான் முக்கியம் அதில். அண்ட் ஃபைனலி இந்த கான்ட்ராசெப்டிவ் பில்ஸ்லாம் இருக்குல்ல, அதை பற்றி சொல்லுங்கள் மேம்.
ஸோ நம்ம ஏற்கனவே முன்னாடி டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம், ஒரு ப்ரெக்னென்சிக்கும் அடுத்த ப்ரெக்னென்சிக்கும் நடுவில் ஸ்பேசிங் இல்லைனாலும் அம்மாவோட மனநிலையெல்லாம் மாறும். அதே சொல்லுவாங்க, நம்ம வந்து ரொம்ப வீக்காக ஃபீல் பண்ணுறேன், ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் இந்த இதில் வந்து ஒரு ஹாப்பி எக்ஸ்பீரியன்ஸாக இல்லைன்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு ஸ்பேசிங்க்கு நிறைய மெத்தட்ஸ் இருக்குது.
இப்போ கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா புக்கிங் விசிட், அதாவது ஃபஸ்ட்டு அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு என்டர் ஆகும்போதே அவங்களுக்கு என்னென்ன கான்ட்ராசெப்ஷன் மெத்தட்ஸ் இருக்குன்றத ஃபேமிலி பிளானிங் டிபார்ட்மெண்ட்டில் ஒரு டிஸ்பிளே மாதிரி வச்சே காமிக்கிறோம். ஒரு பேஸ்கெட், ஒரு அழகான பேஸ்கெட் ரெடி பண்ணி அதில் என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு. முக்கியமானதுன்னு பார்த்தீங்கன்னா போஸ்ட்பார்ட்டம் ஐயூசிடி அப்படின்னா என்னென்னா, டெலிவரி ஆன உடனே, நார்மல் டெலிவரி ஆச்சு அப்படின்னா அந்த நஞ்சு கொடியை எடுத்த உடனேயே காப்பர்டி டிவைஸை கர்ப்பப்பைக்குள்ளார வைக்கிறது. அதே மாதிரி சிசேரியன்லேயுமே நம்ம வைக்கலாம். நார்மல் டெலிவரிக்கு மட்டும் இல்லை, சிசேரியனுக்கும் வைக்கலாம். ஸோ அதை நம்ம அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணலாம். ஒரு சிலர், நிறைய பேர் அதுக்கு ஓகேன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த டைம்லேயே நம்ம கவுன்சில் பண்ணிடலாம். அவங்களுக்கு என்னென்ன மித்ஸ் எல்லாம் இருக்கும் அதெல்லாம் கூட நம்ம கிளியர் பண்ணி விடலாம். ஸோ அவங்களுக்கு இருக்கிற queries எல்லாத்தையும் சப்சிக்வெண்ட் விசிட்ஸில் அவங்க வீட்டில் போய் டிஸ்கஸ் பண்ணிட்டு கூட வந்து கேட்பாங்க. ஸோ ஒவ்வொரு தடவையும் அவங்ககிட்ட கேட்டு ஒரு சீல் போட்டு she is willing for PPIUCD அப்படின்னு நம்ம அப்பயே வந்து டிக் பண்ணி வச்சிடுறோம். அப்படி இருக்கும் பட்சத்தில் அவங்க ஓகேன்னு அக்செப்ட் பண்ணிட்டாங்கன்னா போஸ்ட்பார்ட்டம் ஐயூசிடி நம்ம கொடுக்கலாம். இப்போ நம்ம வச்சிருக்க ஐயூசிடி பார்த்தீங்கன்னா it is a long acting method. வேண்டான்னு நினச்சா அடுத்த ப்ரெக்னன்சி பிளான் பண்ணுறாங்கன்னா எப்போ வேணாலுமே எடுத்துக்கலாம். இது ஒரு மெத்தட் இருக்குது. சில பேர் காப்பர்ட்டி வைக்கிறதுக்கு கொஞ்சம் யோசிப்பாங்க. யாராவது வந்து அவங்களோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸை இவங்ககிட்ட ஷேர் பண்ணியிருப்பாங்க. அதை பற்றி இவங்க பயந்துட்டு காப்பர்ட்டி வேணாம் அப்படின்வாங்க. அவங்களுக்கு வந்து இன்னும் 2 மெத்தட் இருக்குது. ப்ரொஜெஸ்ட்ரோன் ஒன்லி இன்ஜெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ அந்த இன்ஜெக்ஷன்ஸ் வந்து பாப்பாவுக்கு கொடுக்குற பிரெஸ்ட் மில்கோட குவாலிட்டி எதையுமே அஃபெக்ட் பண்ணாது. 6 வீக்ஸ்லேருந்தே நம்ம ஆரம்பிச்சிடலாம். அதை ஒன்ஸ் இன் 3 months நம்ம போட்டுக்கிட்டே வந்தோம் அப்படின்னா எவ்வளோ நாள் அதை கண்டினியூ பண்ணணுமோ கண்டினியூ பண்ணிக்கலாம். வேண்டாம் நான் அடுத்த ப்ரெக்னன்சி பிளான் பண்ணுறேன் அப்படின்னா இன்ஜெக்ஷன் ஸ்டாப் பண்ணனா உடனே ஃபர்டிலிட்டி ரிட்டர்ன் ஆகுது. இப்போ ரீசெண்டாக ஒரு மெத்தட் வந்திருக்கு, சப்டர்மல் இம்ப்ளான்ஸ். சப்டர்மல் இம்ப்ளான்ஸ் அது பேர் இம்ப்ளானான் அப்படின்ட்டு. ஸோ அதை வந்து கையில் இந்த இடத்துல தோலுக்கு அடியில் வைக்கிறது. ஓபி ப்ரொசீஜர் தான். லைட்டாக அந்த இடத்துல மரத்து போகிறதுக்கு ஊசி போட்டுட்டு அதை வந்து சப்டர்மலாக தோல் கடியில் நம்ம ஃபீல் பண்ணியே பார்க்கலாம். ஸோ அதுவுமே 3 years வரைக்குமே வச்சுக்கலாம். அதுவுமே இப்போ காப்பர்ட்டி வேணான்ட்டாங்கன்னா அம்மாவை டிஸ்சார்ஜ் பண்ணுறதுக்கு முன்னாடி போட்டுட்டு அனுப்பிச்சி விட்டுட்டோம்னா அது பாட்டுக்கு 3 இயர்ஸ்க்கு இருக்கும். நமக்கு ஸ்பேசிங் மினிமம் 3 years தானே. ஸோ 3 years கழித்து நம்ம ஓபிக்கு வர வச்சு நம்ம எடுத்து விட்டுட்டோம், உடனே ஃபர்டிலிட்டி ரிட்டர்ன் ஆயிரும். ஸோ இதெல்லாம் மெத்தட்ஸ் அவைலபிள். இல்லை இந்த மெத்தட்லாம் வேண்டாம்னா 21 நாள் மாத்திரையெல்லாம் இருக்குது, combined oral contraceptive pills. But ஆனால் அது வந்து 6 months breast feeding கொடுக்கும்போது 6 monthsக்கு அப்புறம் தான் ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ 2-3 குழந்தை பெற்றவங்க அப்படின்னா பெர்மனெண்ட் மெத்தடு கூட பண்ணிக்கலாம். அதை ஊக்குவிக்கிறதுக்கு இப்போ காப்பர்ட்டி போட்டால் அந்த போடுற மதருக்கும் வந்து பணம் கொடுக்குறாங்க, இன்சென்டிவ் மாதிரி கொடுக்குறாங்க. அதே மாதிரி பெர்மனெண்ட் மெத்தட் பண்ணுறாங்க இல்லையா, permanent method of family planning, அவங்களுக்கும் வந்து ஊக்குவிக்கிறதுக்கு வந்து ஒரு அமௌண்ட் கொடுக்குறாங்க கவர்மெண்ட்லேருந்து. இம்ப்ளானானுக்கு கிடையாது, தோல் கடியில் வைக்கிறதுக்கும் கிடையாது, இன்ஜெக்ஷன்ஸ்க்கும் கிடையாது.
மேம் ரொம்ப நன்றி மேம். நான் கேட்ட கேள்விகளுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நிதானமாக, பொறுமையாக, அழகாக, கிளியராக வந்து பதில் சொன்னீங்க. அண்ட் நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய கேள்விகள் அதெல்லாம் வந்து உதிச்சிருக்கும், அதுக்கான விடைகள் கிடைச்சிருக்காது. ஸோ உங்கள் மூலியமாக அது கிடைச்சிருக்கும்னு எனக்கு நம்புகிறோம் இப்போது. ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி மேம்.
Thank you.